ஹலோ நண்பா, வணக்கம் வணக்கம். நான் மயிலை ராஜேந்திரன். எப்படி இருக்கிறீங்க? ஒரு சண்டே வெள்ளிக்கிழமை கொஞ்ச நேரம் பேசணும்னு ஒரு ஆசை. ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. நண்பர்கள் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? சாப்பிட்டீங்களா? என்னுடைய வீடியோ பார்த்துருக்கிறீங்களா நண்பர்கள்? எப்படி இருக்குது? கொஞ்சம் டூயட்ஸாக, கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் ரீமிக்ஸ், கொஞ்சம் double action, triple action, four action, கொஞ்சம் மசாலா மிக்ஸ் எல்லாம் கலந்த ஒரு வீடியோ. அது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் கொஞ்சம். நான் பண்ணின்னு இருக்கிறேன், சரியோ தவறோ எனக்கு தெரியல. நீங்கள் சொன்னால் அதை கண்டினியூ பண்ணலாம். எனக்கு தெரியல, பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே. அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை. வாங்க நண்பர்களே, ரொம்ப நாள் ஆச்சு லைவ்ல வந்து. அவ்வளோ இப்போ வரத்து இல்லை. நண்பர்கள் யாரும் எல்லாம் பிஸியாகிறாங்க, யாரும் மீட் பண்ண முடியல. அதனால் கொஞ்ச நேரம். ஹலோ நண்பர்களே வணக்கம். யூடியூப் நண்பர்களே வணக்கம். மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் பூந்தொழி, கொஞ்சி பேசும் கொஞ்சி பேசும் பூந்தொழி. ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் மயிலை ராஜேந்திரன், யூடியூப் சென்னை. வாங்க வாங்க, welcome. எப்படி இருக்கிறீங்க? என்னுடைய வீடியோ பார்த்துருக்கிறீங்களா நண்பர்களே? அந்த லைக் பட்டனை அழுத்துங்க. என்னுடைய வீடியோ பற்றி சொல்லுங்க, எப்படி வீடியோ பண்ணிருக்கிறீங்க? இந்த யூடியூப் கம்பெனிக்காரன் கொஞ்ச நாளாக என்னுடைய வீடியோவை ரொம்ப பிளாக் பண்ணி, அவன் ஏதோ ஒரு பிளாக் பண்ணி வச்சதுனால நான் சரியாக அவ்வளோ வீடியோ பண்ணுறது இல்லை, நிறுத்திட்டேன் கொஞ்சம். இல்லைன்னா நல்ல நல்ல லொக்கேஷன்லாம் போட்டுன்னு வரோம், நல்லா ஸ்கெட்ச் போட்டு ஒரு சாங் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். இப்போ யூடியூப்காரங்க என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் கொஞ்சம் ரொம்ப ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வீடியோவுக்கு மேலே போட்டுட்டேன். அது அவனுக்கு பிடிக்கலையே என்னன்னு தெரியல.
ரெண்டாயிரம் கிட்ட சப்ஸ்கிரைபர் வந்துருக்கிறாங்க. அது பிடிக்கல என்னன்னு தெரியல. அவன் அதெல்லாம் வச்சு என்னை கொஞ்சம் பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம வீடியோ எது போட்டாலும் யாரும் வியூவர்ஸ் வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபி வர மாட்டுறாங்க யாரோ. Music music you look welcome நண்பர்களே, வணக்கம். வாங்க நண்பா, என்னுடைய வீடியோ பார்த்துருக்கிறீங்களா? எப்படி இருக்குது? நான் எதுவும் தெரிஞ்சோ தெரியாம பட்டும் படாத மாதிரி பண்ணுறேன். எல்லா டேஸ்ட்லேயும் பண்ணியிருக்கிறேன். அது எனக்கு தெரியல, அது நீங்கள் தான் சொல்லணும் சரியா தவறான்னு. பாருங்கள், என்னோட வீடியோவில் ராஜேந்திரன் அப்படின்னு யூடியூப்பில் பாருங்கள். கொஞ்சம் மசாலா மிக்ஸு, ரீமிக்ஸு எல்லாமே இருக்கும். சரியா தெரியல. என்னுடைய அருமையான சகோதரிங்க சிஸ்டர்ஸ்லாம் வந்து பண்ணுறாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. அவங்கள மாதிரி என்னால் பண்ண தெரியல, கற்றுக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்களும் பாருங்கள். வெளியிலேருந்து எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அந்த லைக் பட்டனை கொஞ்சம் அழுத்துங்க. பார்க்குறவங்க யாரும் அழுத்த மாட்டீங்க. அதை அழுத்துனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா பார்க்குறது தெரியும். ஆனால் சொல்லுங்க நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் நேயர் யாரோ வந்து music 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 you look so ஹாட்னு போட்டிருக்காங்க. அது யாருன்னு தெரியல. ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன நம்ம லைவ் பண்ணால் மட்டும் யாருமே அந்த லைக் பட்டனை அழுத்த மாட்டேங்க. அது என்னன்னு தெரியல. அவங்க யூடியூப்காரங்களே ரொம்ப சின்ன சின்ன தவறுகள்லாம் பண்ணுறாங்க. அவங்க பிளாக் பண்ணுறது, எல்லாரும் லாக் பண்ணி வைக்கிறது, இது சரியில்லை, ஒன்றும் புரியல. அதுக்காக யூடியூப் நம்ம பார்ப்போம் நண்பர்களே. நான் வந்து ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு வந்து யாருமே வரல, யாரும் இந்த இல்லை, பெல் பட்டன் அழுத்த மாட்டீங்க, லைக் பட்டனே அழுத்த மாட்டீங்க. பார்ப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.